ஆன்மீகத்துல இருந்து பிறந்ததுதான் அறிவியல். அதுக்குதான் நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்றாங்க. நோய்க்கு மட்டும் பாக்குறது தான் அறிவியல், பேய்க்கும் சேர்த்து பார்த்தா ஆன்மீகம். இந்த நம்பர்ல ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள எந்த நம்பர்ல வைக்கணும் எலுமிச்சை பழத்தைன்னு கேட்பேன், அவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள பூவை இதுல வைக்கணும்னு கேட்பேன், அந்த இன்னொரு தடவை சொல்லுவாங்க.
ஓகே.
இந்த ரெண்டையும் வச்சுட்டு உடனே பலன் சொல்லுவேன். காகம் இப்படி சத்தமிட்டா என்ன விஷயம், நாய் இப்படி குரைத்தால் என்ன விஷயம், நாய் வந்து மண்ணில் புரண்டால் என்ன விஷயம், பறவைகளுடைய பஞ்சபட்சி சாஸ்திரங்களை வச்சு சாஸ்திரங்களை வகுத்து வச்சிருந்தாங்க. இப்படிதான் அந்த ஜாதகங்கள் பிறந்த முறை வந்துருச்சு. டாக்டர்ஸே என்ன சொல்றாங்க, எல்லா இதையும் பார்த்து கடவுளை வேண்டிக்கோங்க, நாங்க ஆபரேஷன் பண்றோம், பொழைக்கிறதும் பொழைக்காததும் ஆண்டவன் கையில இருக்குன்னு தான் டாக்டரே சொல்றாங்க. அப்புறம் அவங்க யாரை நம்புறாங்க? இந்த அக்னி ஜுவாலையில பாத்தீங்கன்னா அந்த காளியினுடைய உருவம், அந்த தெய்வங்களுடைய உருவங்கள் தெரியும். அப்ப அதை வச்சு அந்த வருஷம் எப்படி இருக்கும், அந்த ஊர் மக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காக அக்னி prasannam அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க.
ஆ.
கர்ப்ப ரட்சகம்பாள் அப்படின்னு சொல்லி அந்த அம்மனுடைய இதுல வச்சு கர்ப்ப விருத்தி எந்திரம் செஞ்சு அவங்க கணவன் மனைவியினுடைய பெட்ரூம்ல மாட்டணும்.
ம். ம். ம்.
அந்த எந்திரத்தை மாட்டி அவங்க தாம்பத்தியத்துல ஈடுபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும்.
ஓகே. ஓகே. வணக்கம். நம்ம சேனல்ல ஆன்மீகம் சார்ந்து நிறைய விஷயங்களை உங்களுக்காக கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கும் அதே மாதிரிதான் பிரசன்ன ஜோதிடர் Vigi Narayanan சார் அவங்க தான் நமக்கான நிறைய விஷயங்களை கொடுக்க போறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க வந்து இந்த புஷ்ப பிரசன்னத்துல என்ன மாதிரியான பார்த்து சொல்றீங்க?
இது வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, வரக்கூடிய நேயர்கள் வந்து இந்த இருக்குல்ல எலுமிச்சப்பழம், பூ, இது ரெண்டும், இந்த ரெண்டும் போதும்.
ம். ம். இது ரெண்டு போதுமா? ஆ.
அவங்களுடைய பெயர், யாருக்கு prasannam பாக்குறாங்களோ அவங்களுடைய பெயர், அவங்களுடைய வயசு.
ம். சரி.
இப்ப நீங்க இருக்கீங்கன்னா, இப்ப நீங்க prasannam பாக்குறீங்கன்னா உங்களுடைய பெயரு, உங்களுடைய வயசு, இந்த ரெண்டும் போதும்.
ம். அது மட்டும் போதும். ஓகே.
இப்போ ஒருவேளை உங்களுக்கு நேர்ல வர முடியல, என்னால நேர்ல வர முடியாது, நான் மதுரையில இருக்கேன், உசிலம்பட்டியில இருக்கேன், வெளிநாட்டுல இருக்கேன், போன்ல தான் என்னால தொடர்பு கொள்ள முடியும் அப்படின்னா போதும்.
ம். ம்.
போன்ல நீங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம்,
வயசையும் பேரையும் மட்டும் சொல்லி.
சொன்னா போதும்.
ஓகே.
வயசு பேரை சொல்லிட்டு நீங்க போன்ல லைன்ல எனக்கு கூகுள் பேல பணத்தை போட்டுட்டு, ஐயா நான் இந்த மாதிரி புஷ்ப prasannam பார்க்கணும், நான் ஊர்ல இருந்து பேசுறேன், எனக்கு போன்ல பாப்பீங்களான்னா பாப்பேன்.
ஆ. ம். Okay, okay, okay.
அது எப்படின்னா, நீங்க வந்து இப்ப சில பேருக்கு ராசி கட்டம்னாலே என்னன்னு தெரியாது.
ம்.
மேசம், ரிஷபம், மிதுனம்னு இப்படி பன்னிரெண்டு கட்டங்கள் இருக்கு இல்லையா?
ஆமா.
ராசி கட்டங்களுடைய பெயர்கள் அவர்களுக்கு சொல்ல தெரியாது. அப்போ ஒண்ணுல இருந்து பன்னெண்டு நம்பர், இந்த நம்பர்ல ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள எந்த நம்பர்ல வைக்கணும் எலுமிச்சை பழத்தைன்னு கேட்பேன்.
ஓகே. ம் ம்.
அவங்க சொல்லுவாங்க.
ஓகே.
அதுக்கப்புறம் ஒண்ணுல இருந்து பன்னெண்டுக்குள்ள பூவை எதுல வைக்கணும்னு கேட்பேன்.
ஓகே.
அந்த இன்னொரு தடவை சொல்லுவாங்க. இந்த ரெண்டையும் வச்சுட்டு உடனே பலன் சொல்லுவேன்.
ஓ
இந்த பலனானது இதுல இன்னொரு விசேஷம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நான் சொல்லி முடிச்ச பிறகு இந்த பலனை அவங்களுடைய சுய ஜாதகத்துல ஒப்பிட்டு பார்த்தாங்கன்னா ஒரே மாதிரி இருக்கும்,
ஓ ஜாதகத்துக்கும் இதுக்கும் எந்த வித்தியாசமும் இருக்காது.
இருக்காது, ஒரே மாதிரி இருக்கும். அது அப்போ அவங்க ஜாதகத்துல என்ன நடந்துகிட்டு இருக்குதோ அது அப்படியே இதுல வரும்.
ஆ ஆ. சார், ஆக்சுவலி இப்போ நீங்க பேசும்போது சொன்னீங்க புஷ்ப பிரசன்னம்னு சொல்லிட்டு. நான் நிறைய பிரசன்னங்கள் வந்து கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா பொதுவா வந்து மக்களுக்கு பிரச்சனை அப்படின்னு வரும்போது ஜாதகத்தை எடுத்துட்டு போறதுதான் வழக்கமா வச்சிருக்காங்க. பட் இந்த புஷ்ப பிரசன்னம்னு சொல்றீங்கல்ல, இதுக்கு ஜாதகம் தேவையா?
இதுக்கு வந்து ஜாதகம் தேவையில்லை. அதாவது இந்த prasannam அப்படின்னாலே ஜாதகம் தோன்றுவதற்கு முன்பாக தோன்றியது, ஜாதகம் வந்து அதன் பிறகு தோன்றியது.
ஓகே.
நிமித்தம், ஆரூடம், prasannam, ஜாதகம் இப்படி வழி வழியா வந்ததுதான் jothidam. பாத்தீங்கன்னா அந்த காலத்துல நிமித்தம்னா அந்த சூரியனுடைய உதிக்கக்கூடிய கால நேரங்களை வச்சு, அருவிகளினுடைய சத்தங்களை வச்சு, இயற்கை சார்ந்த விஷயங்களை வச்சு, பறவைகள் பறக்கக்கூடிய பஞ்சபட்சி சாஸ்திரங்களை வச்சு ஆருடங்களை கணிச்சாங்க.
ம்.
ஒரு பறவை இங்கிருந்து மேற்கு நோக்கி பறந்தா என்ன விஷயம், தெற்கு நோக்கி பறந்தா என்ன விஷயம், காகம் இப்படி சத்தமிட்டா என்ன விஷயம், நாய் இப்படி குரைத்தால் என்ன விஷயம், நாய் வந்து மண்ணில் புரண்டால் என்ன விஷயம், காக்கை நிலத்துல புரண்டு குளிச்சா என்ன விஷயம், இப்படி பறவைகளுடைய பஞ்சபட்சி சாஸ்திரங்களை வச்சு சாஸ்திரங்களை வகுத்து வச்சிருந்தாங்க.
ம்.
இப்படிதான் அந்த ஜாதகங்கள் பிறந்த முறை வந்துருச்சு. இப்படி பிரசன்னத்துல பாத்தீங்கன்னா பல வகைகள் இருக்கு.
ம். ம்.
புஷ்ப prasannam, நீர் prasannam, ஜல prasannam, அக்னி prasannam, ஆறு அதாவது நதிகள் ஓடக்கூடிய திசைகளை வச்சு கூட பிரசன்னம் சொன்னாங்க.
ம்.
அது ஆர்ப்பரித்து ஓடி வரக்கூடிய திசைகள், அதனுடைய வேகம், அதனுடைய கலர், வெண்மையான கலரோடு ஓடுனா என்ன அர்த்தம், அமைதியான முறையில ஓடுனா என்ன அர்த்தம், ஒரு அழுக்கு நிறைந்த கலர்ல ஓடி வந்தா என்ன அர்த்தம், என்ன நடக்க போகுது அப்படிங்கிற நிகழ்வுகளை வச்சு அந்த காலத்துல இந்த இடத்துல நம்ம இருக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிறத முடிவு செய்யறதுக்காக நீர் பிரசன்னங்கள்லாம் பார்த்தாங்க.
ம். ஓகே.
இந்த அக்னி பிரசன்னங்கள் பாத்தீங்கன்னா கோயில்ல யாகங்கள் நடத்துறதன் மூலியமாக அந்த யாகங்கள்ல பாத்தீங்கன்னா சில தெய்வ உருவங்கள் தெரியும்.
ம். யாகத்திலே.
ஆமா, அந்த அக்னியினுடைய ஜுவாலையில அந்த அதனுடைய உயரம், அகலம், நீளத்தை பொறுத்து அது எப்படி எரியுது அப்படின்னு சொல்லி அந்த அக்னி ஜுவாலையில பாத்தீங்கன்னா அந்த காளியினுடைய உருவம், அந்த தெய்வங்களுடைய உருவங்கள் தெரியும்.
ம். ம்.
அப்ப அதை வச்சு அந்த வருஷம் எப்படி இருக்கும், விவசாயம் எப்படி இருக்கும், அந்த ஊர் மக்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கணிக்கிறதுக்காக அக்னி prasannam அப்படிங்கிற ஒரு முறையை கொண்டு வந்தாங்க.
ஓகே. ஓகே ஓகே. ஆ.
இதை வந்து அரசர்கள் காலத்துல பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே.
இப்ப சமீப காலமா அந்த கலை அழிஞ்சு போயிட்டு இருக்குது, அதெல்லாம் அழிஞ்சு போயிட்டு இருக்குது.
ம்.
அதே மாதிரி இப்ப சமீபத்துல வழக்கத்துல இருக்கக்கூடிய முறைகள்னு பாத்தீங்கன்னா ஒரு சில பேர் இப்ப வந்து தாம்பூல prasannam பாக்குறாங்க.
கேள்விப்பட்டிருக்கேன்.
தாம்பூல prasannam நானும் பாக்குறேன்.
ஓகே.
வாங்கிட்டு வரக்கூடிய வெத்தலை, வெத்தலை பாக்கு இருக்கு இல்லையா, வெத்தலை வாங்கிட்டு வர சொல்லி அந்த வெத்தலையை எண்ணி பார்த்து அந்த வெத்தலை இருக்கக்கூடிய பொசிஷன், வாங்கிட்டு வரக்கூடிய நேர காலம், இதெல்லாம் வச்சு அவங்க என்ன சூழ்நிலைக்காக வந்திருக்காங்க அப்படிங்கிறத பார்த்து சொல்லக்கூடியது தாம்பூல prasannam.
ம். ம்.
இது வழக்கத்துல இருக்குது. அதே மாதிரி சோழி prasannam.
ம்.
சோழி prasannam அது எல்லாருக்கும் தெரியும்.
ஆமா.
இன்னைக்கு வழக்கத்துல ரொம்ப அதிகபட்சமா மக்களுக்கு பரிச்சயமா இருக்கிறது பாத்தீங்கன்னா சோழி prasannam.
சோழி பிரசன்னம்.
இது வந்து புதுசு, புஷ்ப prasannam தமிழகத்துக்கே புதுசு, ஏன் இந்தியாவுக்கே புதுசுன்னு சொல்லலாம்.
ஆமா.
இது கடவுள் கொடுத்த கொடை, அது மாதிரி இது சொல்லலாம்.
ம், ம்.
அது தமிழகத்துக்கு நம்ம தான் இன்ட்ரடியூஸ் பண்றோம். இது யாரும் பண்ணல, நான் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பண்றேன்.
ஓகே. ஓகே.
இந்த புஷ்ப பிரசன்னத்துல பாத்தீங்கன்னா இரண்டு நிலை இருக்கு.
என்னென்ன மாதிரியான நிலைகள்?
இது வந்து புஷ்ப prasannam பாத்தீங்கன்னா இது வந்து வாஸ்துவுக்கு ஒரு நிலைப்பாடுல பயன்படுத்தலாங்க. வாஸ்து,
ஜாதகம் மனிதர்களுக்கு மட்டும் இல்லாம வீடு கட்டுறதுக்கு இந்த மாதிரியான எல்லா விஷயங்களுக்கும்.
ஆமா, இது வாஸ்துவுக்கு எப்படி பயன்படுத்தணும்னு கேட்டீங்கன்னா, ஒரு காலியான மனை இருக்குதுன்னா காலி இடத்துல வந்து அந்த இடத்தினுடைய மத்திய பகுதியில ஒரு சதுர அடி நிலம் தோண்டி அந்த வீட்டுக்கு சொந்தக்காரருடைய, அதாவது மனைவி, அவங்களுடைய மனைவியை அழைச்சிட்டு ஒரு ஏழு குடம் தண்ணீர் அதுல ஊத்த சொல்லணும்.
ஓகே. ம். ஓகே.
அந்த அந்த குழியில ஏழு குடம் தண்ணீர் ஊத்த சொல்லி அந்த தண்ணீர் ஊத்தி முடிச்ச உடனே ஒரு தாமரை பூவை தூக்கி அதுல போடணும்.
அந்த குழியில. ஆ. ஆ. சரி.
அந்த தாமரை பூ சுழண்டு வரும். அப்படியே சுழண்டு வந்து அது எந்த திசையில் நிற்கிறது, அது நிக்குதா, கவுந்து விழுதா, அது தண்ணிக்குள்ள முங்கிருதா, அது எந்த திசையில நிக்கிறது அப்படிங்கிறத வச்சு ஒரு பிரசன்ன முறை இருக்கு.
ம். ம், ம். எதுக்காக அது?
அது வந்து அந்த மண்ணுல நம்ம வாழ்றதுக்கு தகுதியா, இதுல வீடு கட்டி வாழ முடியுமா, இதுல வாழ்ந்தா நமக்கு சுபிட்சமான பலன் அளிக்குமா அப்படிங்கிறத பத்தி வாஸ்து ஆரூடம்.
ஓகே, ஓகே. ஆ, ஆ.
அது அதுவும் ஒரு புஷ்ப prasannam தான்.
ஓகே.
அது வாஸ்துக்கு பயன்படுத்தக்கூடிய முறை.
ம், ம்.
அதுவும் நான் பயன்படுத்துவேன். அது வீட்டுல, அது காலி இடங்கள்ல பயன்படுத்தக்கூடியது.
ஓகே. Okay, okay.
அது வந்து வாஸ்துக்கு பண்றது.
ம்.
இது வந்து ஜாதகம் இல்லாதவர்களுக்கு, இருப்பவர்களுக்கு ஒரு விஷயத்த நான் செய்ய போறேன், வீடு கட்டலாமா வேண்டாமா, கல்யாணம் பண்ணலாமா வேண்டாமா, கல்யாணம் தள்ளி போயிட்டு இருக்கு, எப்ப என் பையனுக்கு கல்யாணம் நடக்கும், என் கணவன் மனைவி இடையில பிரச்சனையா இருக்கு, நாங்க எப்ப சேருவோம், ஜாதகத்துல சில விஷயங்கள் சரியானபடி அவங்களுக்கு தெரியாது.
ம். ம்.
எங்கெங்கெல்லாமோ போய் பார்ப்பாங்க, கோயில், குறிமேடை,
ஆமா. முதல்ல பிரச்சனைன்னு வந்தாலே ஜாதகத்தை தானே கையில எடுப்போம்.
ஜாதகத்தை எடுத்துக்கிட்டு என்னென்ன முடியும் அவங்களுக்கு தெரிஞ்ச இடங்கள் எங்கெல்லாம் இருக்குமோ எல்லா இடத்துக்கும் போய் எங்க சொல்யூஷன் தேட முடியுமோ எல்லா இடத்துக்கும் பார்ப்பாங்க.
ஆ. ஆமா, கண்டிப்பா.
அவங்களுக்கு இருந்தாலும் மனசுல ஒரு திருப்தி இருக்காது.
ம், ம்.
இதுக்கு எங்கடா வழி கிடைக்கும் நமக்கு, நமக்கு எந்த இடத்துல போனா ஒரு விடை கிடைச்சிரும், நம்ம மனசுக்கு ஆறுதலான ஒரு பதில் வரணும்ல.
ம், ம்.
சில இடங்கள்ல ஜாதகம் பார்த்தாலுமே அவங்களுக்கு ஒரு மன திருப்தி ஏற்படாது. அப்ப திருப்தி ஏற்படாத பட்சத்துல இங்க போனா தீர்வு வருமா அப்படின்னு சொல்லி ஒரு கலக்கத்துல இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த புஷ்ப prasannam ஒரு டானிக்.
Super, super. சரி, ஓகே. நம்ம வந்து வேற எங்கேயும் போக வேண்டாம். நான் வந்து உங்க கண்ணு முன்னாடி இருக்கேன். ஓகேவா? பட் <laughs> ஆமா, எனக்கு இப்ப நீங்க சொல்ல போறீங்க, சரியா?
நீங்களே பாக்குறீங்களா? சரி பாருங்க. ம் பாருங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லை, பாருங்க.
ஓகே, என்ன பண்ணலாம்?
ம் இப்போ உங்களுடைய பெயர், உங்களுடைய வயசு சொல்லுங்க.
ம். என் பேரு ரவீனா, இருபத்தி ஒன்பது வயசு.
ம் இருபத்தி ஒன்பது வயசு.
ஆமா.
உங்களுடைய குல தெய்வத்தை மனசுல வேண்டிக்கிட்டு இந்த பனிரெண்டு கட்டத்துல பூவை ஒரு கட்டத்திலையும் பழத்தை ஒரு கட்டத்திலையும் வைங்க.
ஆ.
நான் தான் வைக்கணுமா?
நீங்க தான் வைக்கணும்.
ஓகே, ஃபர்ஸ்ட்.
இப்போ உங்க மனசுல நீங்க நினைச்சிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய வேலை சார்ந்த பிரச்சனை. இந்த வேலை சார்ந்த பிரச்சனையில இருந்து உங்களுக்கு மறுபடியும் உங்களுக்கு வேற இடத்துக்கு போகலாமா, அல்லது வேலையில மாற்றம் கொண்டு வரலாமா, அல்லது இதுக்கு நமக்கு ப்ரொமோஷன் கிடைக்குமா கிடைக்காதா, இது சார்ந்த விஷயங்கள் உங்க மனசுல ஓடிட்டு இருக்குது.
ம்.
இது எப்ப நிறைவேறும், இதுக்கு எது தடையா இருக்குது, இது எப்ப எனக்கு இது இந்த வேலை சார்ந்த விஷயங்கள் சரியாகும் அப்படிங்கிறது உங்க மனசுல ஓடுது.
கண்டிப்பா. ம் ம்.
உண்மையா பொய்யா?
உண்மைதான், உண்மைதான். நீங்க சொல்ற விஷயம் உண்மைதான், நான் மறுக்கல.
ம் ம்
ஆஹ் இப்ப வந்து எல்லாரும் ஜாதகத்தை எடுத்துட்டு வந்துருவாங்க. இப்ப நீங்க எனக்கு சொல்லிட்டீங்க, ஆஹ் இதுதாம்மா நீ மனசுல நினைச்சிட்டு இருக்க அப்படின்னு.
ம் ம்
ஆனா எல்லாருக்கும் தேவை என்னன்னா, நாங்க என்ன நினைக்கிறோன்றது இல்ல, இதுக்கு என்ன தீர்வு எனக்கு வந்து அதுதான் விஷயம் எனக்கு.
ம் ஆ ஆ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ உங்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றம் வேணும், வேலையில ஒரு பலன் வேணும், அந்த வேலை மூலியமா அந்த பலனை நீங்க அனுபவிக்கணும்.
ம். ம். ஆமா. ம்.
இதுதான் உங்களுடைய ரிசல்ட்.
ம்.
அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறது நீங்க கேக்குறீங்க. இந்த வேலைக்கு உங்களுக்கு உயர்வுக்கு தடையா இருக்கக்கூடிய கிரகங்கள்னு பாத்தீங்கன்னா சர்ப கிரகங்கள். உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்க எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பாத்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு சர்ப்பத்தால் தடை இருக்கும். உங்களுடைய ஜாதகத்தை நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தில் ராகு கேதுக்களால தடை இருக்கக்கூடிய இடங்கள்ல அந்த கிரகங்கள் உட்கார்ந்து தடை தடை செய்து கொண்டு இருக்கும். அதனால சர்ப்ப கிரகங்களுக்கு செய்யக்கூடிய பரிகாரங்களை செஞ்சுக்கிட்டீங்கன்னா வேலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தடைகள் நீங்கி உங்களுக்கு பதவி உயர்வு, அந்த வேலையின் மூலியமாக கிடைக்கக்கூடிய பலன்கள் கிடைக்கும்.
ஓகே, நான் இப்போ வந்து இந்த பரிகாரம் செய்யல அப்படின்னா என்ன நடக்கும்?
பரிகாரம் செய்யலைன்னா அந்த கிரக பயிற்சி எப்ப நடக்குதோ அது வரைக்கும் நீங்க காத்திருக்க வேண்டியிருக்கும். ஒரு ரெண்டு வருஷமோ மூணு வருஷமோ அடிச்சு மெதுவா அந்த பலன் நடக்கும்.
ஓகே. ஓகே ஓகே ரொம்ப டிலே ஆகும்.
பலன் நடக்கும், மெதுவா நடக்கும், பெரிய அளவுல பலன் இருக்காது, அந்த மாதிரி இருக்கும்.
ம். ம். ம்.
ஆஹ்
இப்போ வந்து இது வந்து பிரசன்னம் மூலமா எனக்கு சொன்ன விஷயங்கள் வந்து ஓரளவு எனக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனா தான் இருக்குது.
சரி.
இப்போ வந்து இந்த பிரசன்னத்தை வச்சு நீங்க இப்ப எனக்கு சொல்லிட்டீங்க, ரெண்டு விஷயம் சொல்லிட்டீங்க. எனக்கு வந்து பணத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கேன்னு.
ம்
இது வந்து காமனா வந்து எல்லாருமே ஒரு நினைக்கக்கூடிய ஒரு விஷயம்.
ஆ சரி.
ஓகே, இப்ப இதை தாண்டி உங்ககிட்ட வேற என்ன மாதிரியான பிரச்சனைன்னு வந்தா நீங்க இந்த பிரசன்னம் மூலமா தீர்வு சொல்லுவீங்க?
ஆஹ் இப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா சில பேருக்கு திருமண வாழ்க்கை, திருமணம் முடிஞ்ச பிறகு வந்து ஒரு பிரச்சனை, உள்ளுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம். ம்.
திருமண வாழ்க்கையில வந்து கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும். அதை வெளியில சொல்ல முடியாம இருப்பாங்க. அந்த திருமண வாழ்க்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய பிரச்சனைக்கு என்ன தீர்வு, அதை இதுல கண்டுபிடிக்க முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் இருக்கும்.
ம்.
அதுக்கு நம்ம தீர்வு கொடுக்க முடியும்.
ஓகே.
Okay okay.
அது வந்து இந்த ஜாதகத்துல கண்டுபிடிச்சிட முடியும். அதே மாதிரி பெரும்பாலான பேருக்கு குழந்தை பாக்கியம், குழந்தை பாக்கியத்துக்கான விஷயம் வந்து அவங்க வைக்க அவங்க வைக்க சொல்லும் பொழுதே குழந்தை பாக்கியத்துக்கு எந்த கிரகம் தடையா இருக்குதோ அந்த பகுதியில தான் அவங்க வைப்பாங்க, தடையா இருக்கக்கூடியவங்க.
ம். ஓ. ம் ம்.
அப்ப அந்த குழந்தை பாக்கியத்திற்கு எது பிரச்சனையா இருக்குதோ அந்த கிரகத்துக்கான பரிகாரங்களை சொல்லி கர்ப்ப விருத்தி எந்திரம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு கொடுக்குறோம்.
ம். ம். அப்படியா?
ஆமா ஆமா, நம்மளுடைய ஓன் ப்ராடக்ட் இது வந்து கர்ப்ப ரக்ஷகம்பாள் அப்படின்னு சொல்லி அந்த அம்மனுடைய இதுல வச்சு கர்ப்ப விருத்தி எந்திரம் செஞ்சு அவங்க கணவன் மனைவியினுடைய பெட்ரூம்ல மாட்டணும்.
நீங்களே ரெடி பண்ணி கொடுக்குறீங்களா? ஓகே ஓகே ஓகே. ம். ம். ம்.
அந்த எந்திரத்தை மாட்டி அவங்க தாம்பத்தியத்துல ஈடுபட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும்.
ஓகே ஓகே ஓகே. இது வந்து ஏன்னா பொதுவா வந்து நாங்க வந்து என்ன கேள்விப்பட்டிருக்கோம்னா, ஒரு கோவிலுக்கு போங்க, பரிகாரம் பண்ணுங்க, பரிகாரம் பண்ணீங்கன்னா அது நிவர்த்தி ஆயிரும், உடனே வந்து உங்களுக்கு குழந்தையாகட்டும் திருமணமா இருக்கட்டும் அதெல்லாம் நடந்துரும் சொல்லுவாங்க. நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தகடு எந்திரம்.
நான் எந்திரம் மட்டும் சொல்லல, எந்திரம் மட்டும் சொல்லல, இந்த பித்ரு தோஷத்துக்கான பரிகார கோயிலும் சொல்லுவேன்.
ம்.
அந்த கோயிலுக்கும் போயிட்டு அந்த ப்ராசஸ் முடிச்சுட்டு அதன் பிறகு இந்த ப்ராசஸையும் செய்யணும்.
ஓகே ஓகே. ம் ம். ஓகே. ஓ.
அதோட விட்டுறக்கூடாது, ஒன்று கொண்டு தொடர்புடையது.
ம் ம். ம் ம்.
இப்போ நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி அந்த பரிகாரத்தையும் முடிச்சுட்டு இதையும் முடிச்சுட்டு மருத்துவர்கிட்டையும் பார்க்க சொல்லுவேன். மருத்துவத்துக்கான காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்ப ராகு கேதுக்கள் இது வந்து எது குழந்தை பாக்கியத்துக்கு பாத்தீங்கன்னா ராகு கேதுக்கள் எக்ஸ் ஒய் குரோமோசோம்கள்.
ம்.
இந்த எக்ஸ் ஒய் குரோமோசோம்களால தான் குழந்தை பாக்கியம் உண்டாகிறது. அப்ப அந்த குழந்தை பாக்கியத்துக்கு தடையாக இருக்கக்கூடியது இந்த குரோமோசோம்கள் தான். அப்ப அந்த ராகு கேதுக்களுக்கு உண்டான பரிகாரங்களை செய்யும் பொழுது அவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கு உண்டான விஷயங்கள் சரியாயிடும். இது எப்படிலாம் அவங்களுக்கு வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கர்ப்பப்பை நீர்க்கட்டி அப்படின்னு ஒண்ணு கொடுப்பாங்க ராகு கேதுக்கள்.
ம்.
அது பொதுவா எப்படின்னா கேதுக்களாலையும் ராகுக்களாலையும் பெண்களுக்கு அஞ்சாம் இடம், ஒன்பதாம் இடம், இரண்டாம் இடம் இந்த மாதிரி இடங்கள்ல சில நட்சத்திரங்கள்ல போய் இருக்கும் பொழுது பெண்களுக்கு அந்த உபாதைகளை கொடுக்கும். இப்படி இந்த உபாதைகளை கொடுக்கும்போது அவங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியம் தள்ளி போகும். அப்போ அதை கண்டுபிடிச்சு அதுக்கு உண்டான பரிகார முறைகள், அதுக்கு உண்டான மருத்துவ சிகிச்சைகள், அதுக்கு உண்டான எந்திரங்களை கொடுக்கும் பொழுது மூணுமே சேர்ந்து வேலை செய்யும்.
நீங்க சொல்றீங்க இன்னைக்கு வந்து எவ்வளவோ டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ அந்த டெக்னாலஜியால முடியாததை இந்த பிரசன்னத்தாலையும் ஜாதகத்தாலையும் பரிகாரங்களாலையும் சரி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா?
அதுதான் அறிவியலும் ஆன்மீகமும். ஆறு ஆன்மீகத்துல இருந்து பிறந்ததுதான் அறிவியல். அதுக்குதான் நோய்க்கும் பாரு பேய்க்கும் பாருன்னு சொல்றாங்க. நோய்க்கு மட்டும் பாக்குறது தான் அறிவியல், பேய்க்கும் சேர்த்து பார்த்தா ஆன்மீகம்.
ம்.
ரெண்டுக்கும் தான் மருந்து, ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும்.
அப்ப ரெண்டையும் சேர்த்து பார்க்கணும்ன்றீங்க. Okay okay ஓகே.
அப்பதான் அது தெளிவு கிடைக்கும்.
இப்ப நிறைய பேருக்கு வந்து இந்த ஆன்மீகத்து மேல ஜோதி ஜோதிடத்து மேல நம்பிக்கை இல்லை.
ஆஹ்
ஆனா வந்து அவங்க வந்து மருத்துவத்தை மட்டுமே நாடி போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து குழந்தை பிறக்காதுன்றீங்களா?
அப்படின்னு நான் சொல்ல முடியாது.
ம்.
மருத்துவத்தை நம்ம குறைச்சு சொல்ல முடியாது.
ம்.
சில பேருக்கு மருத்துவ சிகிச்சையின் மூலியமாக உடனே குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பும் உண்டு.
ம்.
சில பேருக்கு மருத்துவ சிகிச்சை எடுத்தும் ஏன் குழந்தை பிறக்கல, அதை நீங்க யோசிக்கணும். சில பேருக்கு மருத்துவ சிகிச்சை எடுக்காம வெறுமனையே கோயில் குளத்துக்கு போய் அரச மரத்தை சுத்தினாலே குழந்தை பிறந்துருது, அதையும் நீங்க சிந்திக்கணும். அப்போ ஆன்மீகத்துக்கும் அறிவியலுக்கும் தொடர்பு உண்டு. ஆன்மீகத்துல இருந்து பிறந்தது தானே அறிவியல்.
ம்.
இப்ப இயற்கை சார்ந்த விஷயங்கள்ல இருந்துதான் அறிவியலுக்கு பூர்வமான விஷயங்களை கண்டுபிடிக்கிறாங்க. ஒரு மரத்திலையோ ஒரு இலையிலையோ ஒரு சாறு இந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு கண்டுபிடிச்சுதான், கெமிக்கலை கண்டுபிடிச்சுதான் மாத்திரை மருந்துகளை கண்டுபிடிக்கிறாங்க. அரச மரம்ங்கிறது என்னது? அளவுக்கு அதிகமான ஆக்சிஜனை வெளியிடக்கூடிய ஒரு அற்புதம். அதை சுத்தி கும்பிட்டா குழந்தை பிறக்குங்கிறத அந்த அறிவியலை அப்பவே ஒழிச்சு வச்சிருக்காங்க இந்து மதத்துல. புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ ஆன்மீகத்துல அரசு அறிவியல் ஒளிஞ்சிருக்குது. இதை புரிஞ்சுக்கணும் மக்கள்.
ஓகே, அறிவியலை தாண்டி ஆன்மீகம் வந்து பெருசா பார்க்கப்படுதுன்னு நீங்க சொல்றீங்களா?
ஆன்மீகத்துல புதைந்து இருக்குது அறிவியல்னு சொல்றேன்.
ஆன்மீகத்துக்குள்ள அறிவியல் பதிஞ்சிருக்கு.
புதைஞ்சிருக்கு.
எத்தனை பேர் நம்புவாங்கன்னு நினைக்கிறீங்க இது?
நம்புறவங்க நம்பிட்டுதான் இருக்காங்க. டாக்டர்ஸே என்ன சொல்றாங்க, எல்லா இதையும் பார்த்து கடவுளை வேண்டிக்கோங்க, நாங்க ஆப்ரேஷன் பண்றோம், பொழைக்கிறதும் பொழைக்காததும் ஆண்டவன் கையில இருக்குன்னு தான் டாக்டரே சொல்றாங்க. அப்புறம் அவங்க யாரை நம்புறாங்க?
ஓகே, எப்படியோ கடைசியில ரெண்டுமே வந்து கிட்டத்தட்ட
ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையது. ஏன் கோயில், அது ஒரு பெரிய மருத்துவமனை கட்டி அந்த மருத்துவமனைக்குள்ள ஒரு கோயில் இருக்கும் பாருங்க.
ம்.
எல்லா மருத்துவமனையிலயுமே ஒரு கோயில் இருக்கும். போய் சாமி கும்பிட்டுட்டு வந்துதான் வேலையை ஆரம்பிப்பாங்க.
ம். ஆஹ் கண்டிப்பா மக்களுக்கு, நம்ம மக்களுக்கு இந்த வீடியோ பாக்குறவங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து சாமி இதுக்கான வழிமுறைகளை உங்களுக்காக கொடுப்பாங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, ரொம்ப நன்றி.